Hello friends, welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிள்ளு வத்தல் எப்படி செய்யலாங்கிறது சொல்கிறேன். அதுக்கு வந்து காப்பிடி உலக்கு இதில் வந்து ஒரு இது இட்லி அரிசி வந்து நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். த்ரீ ஹவர்ஸ் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. இந்த இதில் வந்துட்டு துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். பூண்டு கொஞ்சம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா, உப்பு கொஞ்சம். வாங்க இப்போ எப்படி செய்யலாங்கிறத சொல்கிறேன். மிக்சி ஜாரில் அரிசி போட்டுக்கோங்க. இந்த வந்து பூண்டு, வரமிளகா, உப்பு இதெல்லாம் இதில் போட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நாம் வந்து தோசை ஊற்றுற அளவுக்கு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நாம் வந்து தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நாம் வந்து தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம தோசை சுட்டுக்கலாம். இது இந்த மாதிரி தான் ஊற்றணும். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். தோசை எடுத்துக்கலாம். ஒரு தோசை ஊற்றிக்கலாம். இதே மாதிரி இருக்கிற மாவெல்லாம் தோசை சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அந்த மாவை வந்து தோசை சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க.
வானால் வச்சுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் வந்து நம்ம வந்து பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த பருப்பு கொஞ்சம் நல்லா வந்து ஒரு கொதிச்சு வரட்டும். கொஞ்சம் கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம தோசையை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தோசையை வந்து இதில் போட்டு நல்லா கலரி விடணும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்ச தோசையை இதில் போட்டுக்கலாம். அடுப்பு சிம் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த டிஷ் வந்து நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து கல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். மேலே லாஸ்ட்டாக ஊற்றிக்கலாம் கல்லெண்ணெய். இது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். கல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சுன்னா நல்லா உதிர்ந்து வரும். இப்போ சூடாக இருக்கிறதுனால இப்படி இருக்குது. நல்லா ஆறிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். இது இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கிள்ளு வத்தல் ரெடி. Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.